ஓம் ஸ்ரீ சாய்ராம். செப்டம்பர் மூன்று ஈராயிரத்து இருபத்தி நான்கு.
சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் ஓம்காரத்தின் முழுமையான முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள புலன்களை கட்டுக்குள் கொண்டு வரும் சுய கட்டுப்பாடு அவசியம். எந்த மந்திரத்தை உச்சரித்தாலும் ஓங்காரத்திற்கு கொடுக்கப்பட வேண்டிய பிரதான ஸ்தானத்தை உணர வேண்டும். கேசவாய நமக, கோவிந்தாய நமக, நாராயணாய நமக ஆகிய மந்திரங்களில் முடிவில் வரும் நமக என்பதன் முக்கியத்துவத்தை குறிப்பாக கவனிக்க வேண்டும். ஒவ்வொரு மந்திரத்தின் தொடக்கத்திலும் ஓம் பயன்படுத்தப்படாவிட்டால் நமக வணங்குகிறேன் என்பதை குறிக்கும் வழிபாட்டு மனப்பான்மை இல்லாமல் போய்விடும். தொடக்கத்தில் ஓம் என்றும் இறுதியில் நமக என்றும் கூறினால்தான் மந்திரத்தின் முழு சாராம்சமும் வெளிப்படும். ஓம் மற்றும் நமக இடையே உள்ள ஒருங்கிணைந்த தொடர்பை உணர வேண்டும். நமக என்பது பிரகிருதி, அதாவது பொருட்களாலான உலகத்தை குறிக்கிறது. ஓம் என்பது புருஷன், அதாவது இறைவனை குறிக்கிறது. மந்திரத்தின் நோக்கம் பிரகிருதிக்கும் புருஷனுக்கும் உள்ள தொடர்பை வெளிப்படுத்துவதே. தெய்வீக அருளுரை, அக்டோபர் ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. இறைவனுடைய பல்வேறு அம்சங்களின் உள்ளார்ந்த பொருளை உணர்ந்த பிறகுதான் இறைவனுக்கு செய்யப்படும் ஆராதனை அர்த்தமுள்ளதாக இருக்க முடியும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.